வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளுக்கு சமையலுக்கு என்ன மீன் செம்மையான மீன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரை மீன் கிடச்சிருக்குதுங்க. இன்னைக்கு சூரை மீனை நல்லா வேட்டையாட போகிறோம். இன்னைக்கு நல்லா சூரை மீனை வெட்டி எடுத்து நல்லா சமைச்சு வாய்க்கு ருசியாக சாப்பிட போகிறோம். சாப்பிட ஆசையாக இருந்தால் நீங்களும் வாங்க, மறக்காமல். இப்போ நம்ம கடற்கரை ஓரத்தில் நிற்கிறோம் பாருங்க. கடல் அலை தண்ணி அலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கடற்கரையை பாருங்கள் எவ்வளோ வீதியாக தெரியுதுன்னு பாருங்கள். இந்த மண் அரிச்சலை பாருங்க எவ்வளோக்குள்ள கடல் வெள்ளம் வந்துருங்க. நம்ம மதியம் ரெண்டு மணியெல்லாம் ஆயிட்டுன்னா இங்கே வரைக்கும் தண்ணி ஏறுங்க. அந்த ம அலைகள் வந்து அரிச்சு அரிச்சு மண்ணை பாருங்க எப்படி இருக்குதுன்னு கரையோரமாக. இன்னைக்கு இந்த மீனை செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம் வாங்க. இப்போ வெட்டி எடுப்போம் கடற்கரை ஓரத்துலேயே இருந்து.
செவலை திறந்து
செவலே இல்லைப்பா,
எவ்வளோ இருக்கு.
இது பாலைன்னு சொல்லுவோம், சூற மீன் இல்லை. பாலை இருந்திருக்கு, பார்க்காம நான் வெட்டிட்டேன். சுருக்க போடுங்க.
அப்படிதான் கொடுங்க, இப்படிதான் குறுக்க போடுங்க. அப்படிதான் அப்படியே தான். பார்த்தீங்கல்ல எவ்வளோ பெரிய சூற மீனுன்னு பார்த்துருப்பீங்க. நான் பேர்வாதி பகுதியை வெட்டினேன், தலை பகுதியை ஃபுல்லாக என் மாப்பிள்ளை வெட்டி தராங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் நாங்கள் சூற மீன் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு சமைச்சு எல்லாம் நல்லா பீஸ் பீஸாக வெட்டியாச்சு. இப்போ உப்பு கல்லை போட்டு நல்லா கடை தண்ணியை வச்சு அலசி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்லேயும் அலசிட்டு நம்ம குழம்பு வச்சுருவோங்க. இப்போ நல்லா உப்பு கல் கிடக்கு பாருங்க. உப்பு கல்லை போட்டு தான் நல்லா உரச போகிறேன். ஏன்டா சூற மீன் வந்து நல்லா ரத்தம் ஊறக்கூடிய மீனுங்க. ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மீனில் நம்ம உரசி கழுவ கழுவ. ஆனால் நல்லா சத்தான மீன். நல்லா கடை தண்ணியை வச்சு அலசி எடுத்துருவோங்க. நல்லா உப்பை போட்டு உரசி கழுவியாச்சு. நல்லா பெரிய மீனுங்க சூற மீன். உள்ள பாலையை பாருங்க. நான் பாலை இருந்ததை பார்க்கல, வெட்டிட்டேன். நாலு பீஸாக ஆகிட்டு ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்ருவோம். அவ்வளோதாங்க. வீட்டுக்கு போவோம். வீட்டில் போய் நல்லா மீன் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நல்ல தண்ணியில் அலசி எடுத்துட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடுவோங்க. எடுத்துக்கிட்டோம். இப்போ மிளகாயை நம்ம அப்படியே கையை வச்சு பிச்சே போடுவோங்க. மீன் வேணுமா?
அதுதான் இப்போ இழுத்துக்கிட்டு கிடக்கு.
இந்த கறியை.
இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். பூண்டு சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சிட்டோம் தேங்காயோடைய. தேங்காய் பொடி சேர்த்துருமா. இப்போ நம்ம மீனையெல்லாம் அப்படியே குழம்புக்குள்ளே சேர்த்துருவோம். சூற மண்டையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதாங்க, குழம்பு கூட்டியாச்சு. அப்படியே அடுப்பில் தூக்கி வைப்போம். குழம்பு கொதித்து நல்லா மீன்கள்லாம் வெந்து நல்லா குழம்பு வற்றி வாசமாக வரையில் நம்ம இறக்கி வச்சு தாளிச்சுக்கிருவோம். இப்போ குழம்பு கொதித்து நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டை திறந்துட்டு பார்ப்போங்க. குழம்பு நல்லா வற்றி வரட்டும். நம்ம வரையும் தாளித்து இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு நம்ம திறந்து பார்ப்போம். கை சுடு. குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு தாளிச்சிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். தாளிப்புக்கு ஒரு சட்டி. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். குழம்புக்கு தாளிச்சிட்டு சாப்பிட்டா தான் நல்ல மணம் வரும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம்.
மீன் குழம்பு நல்லா மணக்க மணக்க சூரை மீன் குழம்பு. இன்னைக்கு நல்லா சுட சுட சாதமும் மீன் குழம்பும் சூரை மீன் குழம்புங்க. நாங்கள் சூரை மீன் குழம்புல வந்து தேங்காய் அதிகமாக சேர்க்கலை. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு லைட்டாக குழம்ப ஊற்றி இன்றைக்கி மீன் பிரியப்பட்டாக சூரை மீன், அதனால் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வெட்டி செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக. ஆனால் சூரை மீனை வந்து நம்ம கறி குழம்பு மாதிரி வச்சாலும் சரி, சுக்கா வச்சு சாப்பிட்டாலும் சரி, பொரிச்சாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் எங்களுக்கு நல்லா ஒரு பெரிய சூரை மீன் கிடச்சிச்சு. இன்றைக்கி கடற்கரையிலேயே வச்சு வெட்டி எடுத்துகிட்டு வந்து நல்லா சமைச்சு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. நல்ல டேஸ்ட்டுங்க.
சூரை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நல்ல ஒரு டேஸ்ட்டான உள்ள மீன். நல்ல முள் கிள்ளுலாம் இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும், சீலா மாதிரி இருக்கும். நல்ல சாப்பாடு. இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சி குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். சூரை மீன் கிடச்சா விடாதீங்க, நல்லா இருக்குது.
இதுதான் சூரை மீனில் உள்ள பாலை. இந்த பாலை வந்து ரெண்டு இருந்துச்சு, நான் பார்க்காம மீனை வெட்டையில் ரெண்டு பீஸ் ஆகிட்டு அதோட நாலு துண்டாக போட்டிருக்கோம். ஆளுக்கு ஒரு பீஸ். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. எல்லோரும் மதினி சாப்பிட்றத பார்த்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி சூரை மீனில் கடந்து இருந்துச்சுன்னா வெட்டும்போது பார்த்து வெட்டி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னைக்கு நல்லா ஒரு ருசியான சூரை மீன் குழம்புங்க. நல்லா வாசமும் இருக்குது, ருசியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுகளுக்கெல்லாம் நல்லா குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக, நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்து சாப்பிட்றோமோ அதேமாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.